Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணையின் மனதில் காதல் ஆசையை உருவாக்கிய அந்த பெண்ணை பற்றித்தான் உன்னிடம் நான் கூற வந்து உள்ளேன் தங்கமே. அவள் ஏன் உன் துணையை தேர்ந்து எடுத்தாள் என்றால், உன்னுடைய துணை மிகவும் வெகுளித்தனமாக இருக்கின்றார். அவருக்கு என்ன நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்று கூட புரியாமல் மிகவும் ஒரு வெகுளியாகவும் அப்பாவியாகவும் இருக்கின்றார். அதனால் அவள் உன்னுடைய துணையை நன்றாக பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றாள் தங்கமே. நிச்சயம் இந்த போராட்டத்தில் இருந்து உன்னுடைய துணைக்கு நீதான் விடுவிக்க வேண்டும். இப்படி மெல்ல மெல்ல உன் துணையிடம் பேசி அவருடைய மனதில் காதல் ஆசையை உருவாக்கி கொண்டு இருக்கின்றாள். உன் துணைக்கு அந்த பெண்ணின் மீது காதல் ஆசை வர உன் முருகனப்பா நான் விடவே மாட்டேன். நான் உனக்கு மீண்டும் மீண்டும் நினைவுறுத்துவது ஒன்றுதான், உன் எண்ணம்தான் வாழ்க்கையாக அமைகின்றது. உன் எண்ணத்தை அவ்வப்போது கவனித்து அதை நேர்மறையாக மாற்றிக்கொள்வது அவசியம். நீ முன்பு இருந்ததற்கு இப்போது நல்ல முன்னேற்றம்தான். ஆனாலும் அவ்வப்போது இந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து உனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாமல் செல்வதே இல்லை. யாருக்காக நீ ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றாயோ அவர்கள் ஆரோக்கியம் பெறுவார்கள். உன் திறமையை உணர்ந்து ஊக்கப்படுத்துபவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இனி இணைவார்கள். வலிகளை தாங்க நினைக்காதே தங்கமே, வலித்து கொண்டு தான் இருக்கும். அவள் அப்படி இருக்கிறாளே என்று நீ விழிப்புணர்வோடு இரு. அப்பொழுதுதான் உன் துணையை உன்னால் காப்பாற்ற முடியும். ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க நீ போராடுகின்ற காலம் இதுவே. இதில் நேரும் அவமானங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு நீ வினை ஆற்றாமல் அதனை அமைதியாக கடந்து செல். மற்றவர்கள் உன்னை குறைத்து மதிப்பிட்டாலோ அல்லது தவறே செய்யாமல் விமர்சித்தாலோ அந்த நேரம் நீ உணர்ச்சி வசப்பட்டு நடந்தால் நீ மாய வலையில் சிக்கிக் கொள்வாய். எனவே இப்போதும் சொல்கிறேன், இந்த பிரச்சனையை நீ கையாள வேண்டும் என்றால் கவனம் மிக அவசியம் தேவை.
அப்பா நான் உனக்கு முன்கூட்டியே அறிவுரை வழங்குவேன். உன் மனதை சிக்க வைக்க சூழல் முயலும் போது இது என்னை சிக்க வைக்க முயலும் மாய வலைதான் என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக இருந்துவிடு. உன்னால் முடிந்ததை குறைவின்றி செய். முருகன் என்னை அறிவார் என்றால் மற்றவர் விமர்சனங்களை கடந்து செல்ல முடியும் என்று நீ சொல். விமர்சனம் நிச்சயம் உனக்கு வெற்றியாக மாறும். இங்கு எதுவும் நிரந்தரமில்லை. ஏதோ ஒரு மாற்றம் உன்னை தேடி வரும். உன்னோடு நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.